Simple moong dal idli, பயத்தம்பருப்பும் வெந்தயம் மட்டும் போட்டு சாஃப்டாக நிறைய காயெலாம் போட்டு பசங்களுக்கு KIDS SPECIAL ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புகிற மாதிரி. அது ஒரு நாள் ஒரு கப்பு பாசிப்பருப்பும் ஒரே ஒரு டீஸ்பூன் வெந்தயம் மொதல் நாள் ராத்திரியே ஊற வச்சுருங்க. பெருங்காயம் உப்பையும் போட்டு அரைச்சிட்டிங்கன்னா வேறு ஒன்றுமே இல்லை, இதில் ஈஸி. அது ஈனோ வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் வாட்டரை ஊற்றி அதுக்கு கலந்துட்டு இந்த மாதிரி பட்டாணி கேரட்டு என்ன காய் இருக்கோ உங்கள்கிட்ட வச்சுட்டு ஊற்றிட்டு ஸ்டீம் பண்ண வேண்டியதான் 8லேருந்து 10 நிமிஷம். அப்புறம் ஒரு கத்தியை வச்சு குத்தி லைட்டாக குத்தி பார்த்திங்கன்னா அது ஒட்டாமல் வந்ததுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அது சூப்பராக சட்னி இல்லைன்னா சின்ன பசங்களுக்கெல்லாம் சாஸ் கூட கொடுத்து அனுப்பலாம், ஸ்கூலுக்கு கொடுக்கலாம். நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு. திருப்பி வச்ச மாதிரி கொடுங்க, அப்போ தான் அவங்களுக்கு அந்த இது திரும்பினது அந்த பக்கம் பார்த்தோன்னே அவங்களுக்கு சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த மாதிரி கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.